Praise the Lord. கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? காட்ஸ் கிரேஸில் எல்லோரும் நல்லா இருக்கணும். நானும் ரொம்ப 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 நல்லா இருக்கேன் காட்ஸ் கிரேஸில். ஓகே, இன்றைக்கி உள்ள டாபிக் என்னென்னா ஜெயம் பெறுகிறவனுக்கு. இன்றைக்கி அதை பார்க்குறதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நேற்றோட ஒன் மந்த் முடியுது. நான் இந்த வீடியோ போட ஆரம்பித்து நேற்றோட ஒன் மந்த் முடியுது. கர்த்தாவே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த டேட்டாவாக இருக்கட்டும், இல்லை இதுக்கான டைமாக இருக்கட்டும், கரெக்டாக வீடியோ போடுறதுக்கான டைமு எல்லாமே நீங்கள் எனக்கு வாய்க்க பண்ணியிருக்கீங்க. இதை இன்னும் லைஃப் லாங் நான் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன் கர்த்தாவே. Thank you, thank you. Bible அப்படியாச்சும் நான் படிக்கணும் கர்த்தாவே. பைபிள் வந்து ரெகுலராக படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு உலக பிரகாரமான காரியம் வந்தது. பட் இப்படி இந்த பாட்டு ஸ்டோரி ப்ரேயர் மூலியமாகவும் இது மூலியமாகவும் நான் பைபிளை படிக்கிறேன். அதுக்கு எனக்கு கிருபை செஞ்ச கிரு தயவு காய்ச்ச காமிச்சதுக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். அதே மாதிரி என்னோடய அஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கர்த்தாவே. அவங்க மூலியமாக நீங்கள் எனக்கு தயவு காமிச்சிருக்கீங்க. நான் இப்போ விதைக்கிறேன், இந்த விதைக்குள்ள அறுவடையை நான் காணாமல் போக மாட்டேன். அதே மாதிரி தான் என்னோடய அஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, அதே மாதிரி எத்தனை வியூவர்ஸ் வராங்களோ அவங்களும் சரி. நீங்களாம் நான் எப்படி இப்படி ஒரு சின்ன ஊழியம் மாதிரி மெசேஜ் போடுறேனோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இதை பார்க்குறீங்க. எஸ்பெஷலி அந்த அஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. Thank you Jesus. அவங்களுக்கு நன்றி. அவங்க தேவைகளை எல்லாம் சந்தியும் கர்த்தாவே. ஏதோ என் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அவனை நான் ஆசீர்வதிக்காம விட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, அப்படி தானே கர்த்தாவே? ஸோ நான் உங்களுக்காக பண்ணுறதும் சரி, இதை விசுவாசித்து அவங்க கேட்குறது, அவங்க ஷேர் பண்ணுறது, இல்லை அவங்க யார்கிட்டையாவது இதை பற்றி ஒரு வார்த்தை சொன்னாலும், இல்லை இந்த வசனம் அவங்க ப்ரேயர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அது எனக்கு கிடைக்கிற க்ரெடிட்டு. Thank you Jesus. இந்த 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 கிருபைக்காக நன்றி அப்பா, நன்றி. இன்னும் லைஃப் லாங் நான் இதை கண்டினியூ பண்ணணும். சரி, இன்றைக்கி உள்ள டாப்பிக்கு போகலாம். இன்றைக்கி டாபிக் ஜெயம் பெறுகிறவனுக்கு. நம்ம அப்படியே லைஃப் லாங் என்ன பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம், அப்படியே பிரச்சனையோடையே இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக ஜெயம் பெறுவோம். ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனையை பிசாசு கொண்டு வருவான். ஆனால் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்? வெற்றி சிறக்க தான் போகிறோம், ஜெயம் பெற தான் போகிறோம். இன்னும் இப்போ வெயிட்டிங் ஸ்டேஜில் இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயம் பெற போகிறோம். இப்போ கர்த்தரே பாருங்களேன், பிறந்து முப்பது வருஷமாக அவர் வந்து ஞானஸ்நானம் பெறாமல் முப்பதாவது வயசில் ஞானஸ்நானம் பெற்று முப்பத்தி மூணு வயசு வரை வாழ்ந்து, அதுக்கப்புறமா ஒரு நாள் சிலுவையில் தொங்கி திரும்ப பாதாளத்தில் போய் பிசாசை வென்று அதுக்கப்புறமா வந்தார். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு டைம், வெயிட்டிங் டைம்னு இருக்குது. அவர் நினச்சா பத்து வயசுலேயே எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம், இல்லை இருபது வயசுலேயே முடிச்சிருக்கலாம். அவரே முப்பது வயசு வரை ஞானஸ்நானம் எடுக்காமல் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு நோக்கம் வச்சுருக்கிறாரு.
அந்த நோக்கம் என்னன்னு இப்போ தெரியலனாலும் அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சுருக்காரு. அந்த மாதிரி தான் நமக்கும் இப்போ என்னென்ன தேவைகள் இருக்கோ ஏதோ ஒரு இதுக்காக தான். ஆனால் நம்மளும் இப்படி இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம தேவைகள்லாம் சந்திக்கப்படும். ஜெயம் கொள்ளுகிறவங்களாம் நம்ம கண்டிப்பாக மாறுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு வசனம், ஜெயம் சொல்லு கொள்ளுகிறவன் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஓகே, நம்ம எல்லாத்தையும் சுதந்திரித்து கொள்வோம். நமக்கு தேவன் அவர் மட்டும்தான், அவருக்கு குமாரன் நம்ம தான். ஓகேயா? ஓகே, நெக்ஸ்ட் வசனம், நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்கா என்னுடைய சிங்காசனத்திலே என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். ஆமென். கர்த்தாவே, எப்படி அவர் பிசாசெல்லாம் ஜெயிச்சு வந்தாரோ அதே மாதிரி நம்மளும் ஜெயம் கொள்வோம். ஓகே, நெக்ஸ்ட், ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். ஆமென். முடிவு பரியந்தம் நம்ம அவர் அவர் சொல்கிறத, அவர் சொல்கிற கட்டளை, அவர் என்ன சொல்கிறாரோ நம்மளை இன்சிஸ்ட் பண்ணுவார். இப்படி பண்ணு, இது பண்ணாத, அதை செய், இது செய்யாதன்னு. அதை நம்ம க க முடிவு பரியந்தம் நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா எப்படி அவர் அந்த பிசாசுக்கிட்டேருந்து அதிகாரத்தை வாங்கினாரோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம், பல ஜாதிகள் மேல் நமக்கு அதிகாரம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். Thank you, thank you Jesus. திரும்பவும் சொல்கிறேன், நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க போகிறது கிடையாது. ஏதோ ஒரு டிமாண்டுக்காக லைஃப் லாங் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்க போகிறது கிடையாது. நம்ம கூடிய சீக்கிரம் மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளாகவும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாறுவோம். கர்த்தரை நோக்கி பார்க்குறவங்க யாரும் வெக்கப்பட்டு போவதில்லை. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படுத்தப்படும், வெற்றியோ கர்த்தரால் வரும். இது வந்து இந்த ரீசெண்டாக இந்த வசனத்தோட மீனிங்கை ஒரு பாஸ்டர் சொன்னார். அதாவது குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படுத்தப்படும், அதாவது ப்ரிப்பேர் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். சரி, போர் வரப்போகுது, யுத்தம் நடக்க போகுது, அதுக்கான ஆயத்தம், அதுக்கு மா என்னென்ன பண்ணணுமோ மாட்டணுமோ, என்னென்ன குதிரைக்கு என்னென்ன செட் பண்ணணுமோ அதெல்லாம் செட் பண்ணிட்டு தான் இருப்பாங்களாம். ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும்னு போட்டிருக்கு. ஜெயமோ கர்த்தரால் வரும்னா இதுக்கு அவர் சொன்ன மீனிங், நான் சொல்லலை, அவர் சொன்ன மீனிங் என்னென்னா, போய் நீ யுத்தத்தில் போய் நிற்க கூட தேவையில்லை, நீ ஆயத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உனக்கு கர்த்தர் வெற்றியை அருளிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நீ யுத்தத்தில் போய் சண்டை போட்டு ஜெயத்தை காண்றதை காட்டிலும் நீ ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும்போதே, அந்த யு குதிரை யுத்தத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே என்ன ஆகுது, வெற்றி வந்தாச்சுன்னு சொல்கிறார். அந்த மாதிரி தான் நமக்கும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இப்படியே இதே டிமாண்டோடே புலம்பிகிட்டே இருக்க போகிறது கிடையாது. ஐ மீன் தேவைகளோடே இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளாகவும் மனக்கண்கள் மற்றவங்க மனக்கண்கள் திறக்கப்படும் இயேசுவோட நாமத்தில் சொல்கிறேன். ஆமென். நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.